அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். துலாம் ராசிக்கார நேயர்களே, இது தெய்வம் எடுத்த முடிவு. டிசம்பர் பதினஞ்சுக்கு பிறகு இந்த ஒரு விஷயத்தினாலேயே உங்களுடைய வாழ்க்கையில, அதாவது இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுதுங்க. இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இப்ப வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் தன்னுடைய மனசுல ஆறாத காயங்களை வச்சுக்கிட்டு வாழ்க்கையில முன்னேற்றமே இல்லை என்ற ஒரு வெறுப்புன கோபத்துல வாழக்கூடிய நபர்கள் தான் சொல்லணுங்க. ஏன்னா இந்த துலாம் ராசிக்காரர்கள் எப்போதுமே மத்தவங்களுக்கு உதவி செய்யணும், மத்தவங்களுக்கு தன்னால முடிஞ்ச உதவியை எப்போதும் செய்யணும், அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை நான் செஞ்சு கொடுப்பேன் அப்படின்னு எப்போது பார்த்தாலும், அதாவது இந்த துலாம் ராசிக்காரர்கள் மத்தவங்களுக்காகவே வாழ்க்கைய அப்படியே அர்ப்பணிச்சு வாழக்கூடிய நபர்கள் தான் சொல்லணுங்க. இவங்களுடைய வாழ்க்கையில இவங்களுக்கு சந்தோஷமே வேண்டாம், என்னுடைய குடும்பத்தார்கள், எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க, என் உறவினர்கள் எல்லோரும் சந்தோஷமா இருந்தா போதும், அவங்களுடைய சந்தோஷம் தான் எனக்கு சந்தோஷம்னு எப்போதுமே மத்தவங்களுக்காக மத்தவங்களுக்காகன்னு வாழ்ந்த ஒரு நபர்னா அது இந்த துலாம் ராசிக்காரர்கள் தான். இப்போ வரைக்கும் மத்தவங்களுடைய அன்புக்காகவும் மத்தவங்க மேல பாசத்தையும் அதிகப்படியாக இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில நல்லது நடந்துருச்சா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்லைங்க. இவங்க என்னதான் மத்தவங்க மேல காதல், அன்பு, பாசம்னு எல்லாத்தையுமே அதிகப்படியாக வச்சாலும் மற்றவர்கள் யாரும் இவர்களுக்காக எந்த ஒரு விஷயத்தையும் செய்வது கிடையாது சரியாக. இவங்க நல்லவங்க தான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இந்த துலாம் ராசிக்காரர்கள் இறக்க குணத்துல கர்ணன் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு இவர்கள் மற்றவர்கள் மேல அதிகப்படியான அன்பையும் காதலையும் பாசத்தையும் வச்சிருக்கக்கூடிய நபர்கள் தான் சொல்லணும். ஏன்னா இவர்களை பொறுத்த வரைக்கும் மத்தவங்களுக்கு தன்னால முடிஞ்ச உதவியை செய்யணும், எனக்கும் தன்னால மத்தவங்க காயப்படுத்தக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் அதிகமாகவே இருந்துச்சு. ஆனா இப்படி எப்போதும் மத்தவங்க நல்லா இருக்கணும் மத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சு நினைச்சு இந்த துலாம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில இழந்த விஷயங்கள் மட்டுமே தாங்க இருக்கு. வாழ்க்கையில அடைஞ்ச விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணு கூட கிடையாது. எல்லாத்தையுமே தன்னுடைய வாழ்க்கையில இழந்துட்டு தனி மரமா தனக்குன்னு யாரும் இல்லாம, தன் வாழ்க்கையில உதவி செய்வதற்கென்று யாருமே இல்லாம ஒரு அனாதை போல காட்சியளிக்கக்கூடிய நபர்களாக தான் இருக்கிறார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். இப்ப வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில இவங்க வேணும் அவங்க வேணும்னு ஆசைப்பட்டது கிடையாது. என்னுடைய வாழ்க்கையில இவங்க இருந்தாதான் நிம்மதியா இருப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. எப்பவுமே தன்னுடைய வாழ்க்கையில தனக்குன்னு யாரும் இல்லைனாலும் பரவாயில்ல, மத்தவங்க நல்லா இருந்தா போதும்னு நினைக்கக்கூடிய நபர்கள். ஆனா இப்போ வாழ்க்கையில எனக்குன்னு யாரும் இல்லைன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு தாங்க இருக்காங்க. ஏன்னா இவர்களை பொறுத்த வரைக்கும் யாரும் இல்லைன்றது பெரிய விஷயம் கிடையாது. ஆனா நம்முடவங்க எல்லாரும் தன்னை ஏமாத்திட்டாங்களேன்ற ஒரு வருத்தம், தனக்கு சொந்தமா இருந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ என்னை விட்டு போயிடுச்சுன்ற ஒரு வருத்தம் தான் இவர்களுக்கு அதிகப்படியாவே இருந்துகிட்டு இருக்குங்க. இப்ப வரைக்கும் மனசுல மிகப்பெரிய குழப்பங்கள் இருக்குது இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில. ஏன்னா யாரை நம்புறதுன்னு தெரியல, யார் கூட நம்ம பழகுறோம், யார் நமக்கானவங்க அப்படின்றது தெரியாம ரொம்பவே பெரிய குழப்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் தான் அது இந்த துலாம் ராசிக்காரர்கள் தான். இவர்களுக்கு இன்னைக்கு மாறிடும் நாளைக்கு மாறிடுன்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சுல, அது இப்போ மொத்தமாவே போயிடுச்சுங்க. நிம்மதி இழந்து உயிரை மட்டுமே கையில பிடிச்சிட்டு வாழ்ற வாழ்க்கையில தான் இருக்கிறார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட வாழ்க்கை எனக்கு வேண்டுமா சாமி? நிச்சயமா வேணாம் சாமி. என்னை என்னை உன் கூட கூட்டுக்கோ, ஏன் நான் இந்த ஒரு வாழ்க்கையை வாழ விரும்பலை, எனக்கு இவ்வளவு சங்கடப்பட்டு கஷ்டப்பட்டு வாழ்க்கை வாழணும்னு ஆசை இல்லை. இந்த உயிரை மட்டும் நான் வச்சு என்ன செய்ய போறேன்? இதற்கு மேல எனக்கு வாழ ஆசையே இல்லை. ஏன்னா இருக்கிற எல்லாருமே எனக்கு துரோகிகளாகவும் நம்பிக்கை துரோகிகளாகவும் தான் இருக்காங்க. அவங்க கூட போய் நான் எதுக்கு வாழணும்? அப்படிப்பட்ட வாழ்க்கை எனக்கு தேவையே இல்லைன்னு ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் கண்கள்ல கண்ணீரை மட்டுமே விட்ட இந்த துலாம் ராசிக்காரர்கள் இனியாவது வாழ்க்கை சந்தோஷம் வேண்டும் நினைக்கிறாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் அப்படிப்பட்டதாக இருக்குமா? இவருடைய வாழ்க்கை மாறுதா இல்லையன்றதை நம்ம இந்த ஒரு பதிவில பார்க்க போகிறோம். ஆனா ரொம்ப எளிமையா சொல்ல முடியுங்க, உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட போகுது. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நீங்க ரொம்ப நாட்களா பயந்து வருத்தப்பட்ட வாழ்க்கை இனி இருக்க போறது கிடையாது. அதனால நீங்க முழுமைக்கும் பாருங்க, உங்களுக்கே தெரியும் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு சந்தோஷங்கள் நிறைஞ்சு மகிழ்ச்சிகள் ஏற்பட போகுதுன்றது. ஆயுசுக்கும் மாறாத வாழ்க்கை ஒரே நாள்ல மாறப்போகுது. சரி, இனி வரக்கூடிய காலங்கள் எப்படிப்பட்டதாக இருக்கும், இனி என்ன நடக்க போகுது அப்படின்றத பத்தி தெள்ள தெளிவாக இந்த ஒரு பதிவுல பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஒன்னே கொண்டே வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவெல்லாம் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். சரி, துலாம் ராசிக்கார நேயர்களே, ஆனா முக்கியமான ஒன்று இருக்குதுங்க, உங்களுக்கு பரிகாரமும் இருக்குது. நீங்க கண்டிப்பா இந்த பரிகாரத்தையும் செஞ்சாகணும். அதை நல்லா முழுமைக்கும் கேட்டுட்டு பரிகாரத்தையும் செய்ய முடியுமான்னு பார்த்து செஞ்சிருங்க. முடிஞ்சா செஞ்சிருங்க, கண்டிப்பா நல்லதுதாங்க. சரிங்களா? சரி, இப்போ இவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில சொல்ல முடிஞ்ச அளவுக்கு கஷ்டங்கள் தாங்க. அதாவது மனசுல உள்ள நிறைய கஷ்டங்கள். ஆனா இனி இந்த கொஞ்ச நாட்களிலேயே இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில தான் எதை இழந்துட்டேன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு மனசளவுல வேதனைப்பட்டு இருக்கீங்களோ அந்த இழந்த ஒரு விஷயம் உங்களுக்கானதாக மாறும். உங்களுடைய கைகளில வந்து கொடுத்துட்டு போவாங்கங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில எது மேல ஆசைப்பட்டாலும் அது அவர்களுக்கானதாக மாறும், அவர்களிடமே வந்து சேரும். இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் ஒருத்தர் மேல அதிகப்படியான காதலையும் அன்பையும் நம்பிக்கையும் வச்சிருக்காங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு தோல்வியை கொடுக்கும், உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டத்தையோ பிரச்சனையோ ஏற்படுத்தும் நினைச்சீங்கன்னா அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இருக்க போறதே கிடையாது. ஏன்னா முழுக்க முழுக்க இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட மொத்த கஷ்டங்களும் சரி பிரச்சனைகளும் சரி முழுவதுமாக நீங்கி நன்மைகள் ஏற்பட போகுது இவர்களுடைய வாழ்க்கையில. இந்த துலாம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில ஒருத்தர் மேல ரொம்ப ஆசை வச்சு பிரியம் வச்சிருப்பீங்கல்ல, கிடைப்பாங்களோ கிடைக்க மாட்டாங்களோ ஒரு பயம் இருந்துச்சுல, அந்த ஒரு பயம் நீங்கி அவர்கள் உங்களுக்கான நபர்களாகவும் உங்களுடைய வாழ்க்கையில உங்க கூடவே வாழும் ஆசைப்படக்கூடிய நபர்களாகவும் மாறுவாங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள். இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில தொழில் தொடங்கி லாபமே இல்லை சாமின்னு ரொம்ப வருத்தப்பட்டிருக்கீங்க, காயப்பட்டிருக்கீங்க காயப்பட்டிருக்காங்க, கஷ்டமும் பட்டிருக்கீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீரப்போகுது இவர்களுடைய வாழ்க்கையில. இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இனி தொட்டது இல்லாம வெற்றிகளாக இருக்கும். நீங்க வேலை செய்ய இடங்கள்ல பிரச்சனைகள் வந்திருக்கலாம், வேலையை விடலான்ற என் அபிப்பிராயம் கூட ஏற்பட்டிருக்கலாம். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில வேலைகள்ல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்பது முழுமையான தீர்வை நீங்கள் பார்க்க முடியும். உங்களுடைய வாழ்க்கையில வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றமும் மாற்றங்கள் நீங்களும் இனி எந்த ஒரு நேரத்திலும் நீங்கள் வேலையினால பிரச்சனை வந்துருச்சுன்னு சொல்ல மாட்டீங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில வேலையில நல்ல மாற்றத்தை நீங்க பார்க்க முடியும். வாழ்க்கையில எதிர்பார்க்காத மாற்றங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்றேங்க, குடும்பத்துக்குள்ள எப்போது பார்த்தாலும் அதிரடியான பிரச்சனைகளும் சண்டைகளும் சச்சரவுகளும் தாங்க அதிகமா இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகளோ இல்ல குழப்பங்களோ ஏற்பட போறது கிடையாது இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில. முழுக்க முழுக்க வாழ்க்கையில எல்லாத்தையுமே மாற்றி அமைக்க போகிறார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். இவர்களுடைய வாழ்க்கையில இனி எல்லாமே இவங்களுக்கானதாக இருக்குங்க. சந்தோஷமா வாழ்வீங்க. குடும்பத்தோட இழந்தது எல்லாத்தையுமே திரும்ப எடுத்து சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழ்வீங்க. முக்கியமா இவர்களுடைய வாழ்க்கையில யாருமே நமக்கு இல்லைன்னு வருத்தப்பட்ட காலங்கள் போய் எல்லோரும் இவர்களுக்காக இருக்காங்கன்ற எண்ணமே உங்களுடைய வாழ்க்கையில வந்துடும். ஏன்னா அந்த அளவுக்கு மாற்றங்கள் என்பது நடக்க போகுது இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில. துலாம் ராசிக்காரர்கள் நோயினால அவதப்பட்டிருக்கீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த நோய் அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையை விட்டு செல்லும். உங்களுக்கு குழந்தை பாக்கியம் பெறுவதற்கான ஏற்ற நேர காலங்கள் என்பது தற்போது இருக்குதுங்க. நிச்சயமா ஒரு சில தினங்கள்ல உங்களுக்கு வீட்டுல நற்செய்திகள் என்பது ஏற்பட ஆரம்பிக்கும். சுப நிகழ்ச்சிகள் என்பது அதிகமாக நடக்கும் போது இந்த காலங்கள்ல கொஞ்சம் செலவுகளும் அதிகரிப்பதால செல்வத்தை கொஞ்சம் நீங்க ஜாக்கிரதையா வச்சுக்கிறது நல்லது. உங்களுடைய குடும்பத்துல உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் நீங்க அள்ளி அள்ளி செல்வத்தை கொடுப்பதை கொஞ்சம் தவிர்த்துப்பது நல்லது. வெளியூர் பயணங்கள் செல்லும் பொழுது இந்த துலாம் ராசிக்காரர்கள் கொஞ்சம் உடல் அளவுல கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லதாக இருக்கும். ஏன்னா துலாம் ராசினுடைய வாழ்க்கையில யாரை நம்பினாலும் சரிங்க, அவங்களுக்காக என்ன வேணாலும் செஞ்சிருவாங்க. அந்த சில விஷயங்களை தவிர்த்துக்கோங்க. இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்டதாக தான் இருக்கும். இதுதான் இவங்களுடைய வாழ்க்கையாகவும் அமைய போகுது. முக்கியமா இவர்களுடைய வாழ்க்கையில இன்னொரு ஒரு விஷயத்த நான் சொல்லிக்கிறேங்க. அது என்னன்னு யோசிக்கிறீங்களா? அது வேணும்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். பரிகாரம் ஒன்று சொல்றேன், முடிஞ்சவங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ரெண்டு விதமான பரிகாரங்களை இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இப்போ நம்ம சொல்ல போறோம். இந்த ரெண்டு பரிகாரங்கள்ல நீங்க எந்த ஒரு விஷயத்தினாலும் செய்யலாம். இதுதான் செய்யணும்னு கட்டாயம் கிடையாது. ஏன்னா ஒருத்தங்களுக்கு எது எளிமையா இருக்குன்றது அவங்களுக்கு தான் தெரியும். எது முடியுமோ அதை செய்யுங்க. ஆனா ரெண்டுமே செஞ்சாலும் ரொம்ப நல்ல விஷயம் தான், முடிஞ்சா செய்யுங்க.
உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான், மகாலட்சுமி கடவுளாக இருக்கிறார். நீங்க வாரம் வாரம் வருகின்ற வெள்ளிக்கிழமையில உங்களுடைய வீட்டு முன்பு சுத்தமா முத்தம் தெளித்துட்டு கோலம் போட்டுட்டு வீட்டுல நல்லா தலைக்கு குளிச்சுட்டு நீங்க தீபம் ஏற்றுவீங்க. அப்படி தீபம் ஏற்றும் போது அந்த தீபத்துல ஒரு ரெண்டு கல்லுப்பு மட்டும் எடுத்து போட்டு நீங்க தீபம் ஏற்றுங்க. ரெண்டே ரெண்டு கல்லுப்பு துண்டை மட்டும் எடுத்து நீங்க போட்டுட்டு தீபம் ஏற்றினாலே போதும், உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகளுக்கும் குழப்பங்களுக்குமான தீர்வுன்றது கிடைக்கும். இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க செய்வது மூலியமா நீங்க முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் மட்டுமே உங்களுடைய வீட்டுல இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க செய்யணும். ஏன்னா இதை செய்வது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும். அந்த மகாலட்சுமியோட அனுகிரகம் என்பது முழுமையாக உங்களுடைய வீட்டுல வந்து சேரும். அதனால இந்த துலாம் ராசிக்காரர்கள் இந்த வீட்டுல விளக்கேத்துறச்ச இந்த ரெண்டு கல்லுப்பு துண்டை மட்டும் எடுத்து போட்டு சேர்த்து நீங்க செய்யலாம். இல்லைங்க சாமி, இது எனக்கு கடினமா தெரியுற மாதிரி இருக்கு, வெள்ளிக்கிழமை ஒரு சில நேரம் மறந்துட்டு என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப எளிமையா இன்னொரு பரிகாரம் இருக்குதுங்க. அது என்னன்னா, அது உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு நீங்க செல்லணும். உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று அங்க ஏதாவது உபகரணங்கள் வாங்கி கொடுக்க முடியும்னா நீங்க அங்க வாங்கி கொடுத்துட்டு வரலாம். முடிஞ்சால் அங்க இருக்கக்கூடிய கோவில்ல நீங்க பொங்கல் வச்சோ இல்ல கொஞ்சம் சிறிதளவுக்கு சாதமாக்கியோ அங்க இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு சாப்பாடு உணவாக கொடுக்கலாம். இது எல்லாத்தையும் செஞ்சதுக்கு அப்புறமா அங்கிருந்து குலதெய்வ கோயில்ல இருந்து வரும்பொழுது சரியா டிசம்பர் பதினஞ்சாம் தேதி நீங்க போகலாம். இல்ல போயிட்டு அந்த தினத்துக்குள்ள வீட்டுக்கு வர மாதிரி பார்த்துக்கணும். அன்னைக்கு போயிட்டு வந்து உங்களுடைய வீட்டு நிலைவாசல்ல அங்கிருந்து ஒரு கை கைப்பிடி அளவுக்கு ஆல்ரெடி மண்ணேட்டு வந்து வீட்டு நிலைவாசல்ல கட்டலாம். ஒரு சில நபர்கள் எட்டு வரக்கூடாதுன்னு சொல்றாங்க சாமி அப்படின்னு குழப்பம் ஏற்படுதுன்னா உங்களுடைய விருப்பம் தாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான மனநிலையிலும் ஜோதிடத்தையும் பின்பற்றுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய மனசு என்ன இருக்குன்றதோ நீங்க செய்யுங்க. ஆனா அப்படிப்பட்ட விஷயங்கள் செய்யலாமா கூடாதான்னு கேட்டீங்கன்னா தாராளமாக செய்யலாம். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பல நபர்களுக்கு குலதெய்வம் கோவில்ன்றது பல இடங்கள் தள்ளி ஊர்கள் தள்ளி இருந்துச்சு. அவங்க எல்லாருமே அங்கிருந்து காலடி மண்ணை எட்டு வந்தா இங்க அதாவது ஒரு சில இடங்கள்ல வச்சு அதை குலதெய்வமா நினைச்சு வேண்டிக்கிட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் செய்யறத நீங்க இப்படிப்பட்ட விஷயத்த ஏன் செய்ய யோசிக்கிறீங்க? உங்களுடைய விருப்பம் தான். விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்க உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு அங்கிருந்து காலடி மண்ணேட்டு வந்து ஒரு மஞ்சள் நிறைய துணியில வச்சு உங்களுடைய வீட்டு நிலைவாசல்ல கட்டி விடுங்க. கண்டிப்பா இது முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தையும் நன்மைகளையும் தான் ஏற்படுத்தி கொடுக்கும். எந்த காரணத்தை கொண்டும் இது உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டத்தை கொடுத்துருச்சோ பிரச்சனைக்கு கொடுத்துருச்சோ நீங்க நினைக்க வேண்டாம். அது மட்டும் இல்ல, நிறைய நபர்கள் கேட்கிறாங்க, அந்த எட்டு வந்த காலடி மண்ணை என்ன சாமி செய்யறது? நீங்க உங்களுடைய வீட்டுக்கு காலடி மண்ணை நீங்க எட்டு வந்து வீட்டு நிலைவாசல்ல கட்டி வச்சிட்டீங்க. நீங்க இந்த காலடி மண்ணை எனக்கு எடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு அமாவாசை வரை வரைக்கும் அது உங்களுடைய வீட்டுல இந்த காலடி மண் வீட்டுல இருக்கணும், சரிங்களா? ஏன்னா குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் பித்திருக்குடைய ஆசீர்வாதம் அப்ப கிடைக்கும். சாபம் இருந்தாலும் நீங்கி நன்மைகள் நடக்கும். அதனால ஒரு அமாவாசை வரைக்கும் இதை உங்களுடைய வீட்டுல வச்சிருங்க. அமாவாசை முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்க அதை எடுத்துட்டு போய் உங்களுடைய வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய அதாவது கோவில் பக்கத்துல எங்கேயாச்சும் நீங்க போட்டு வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த மண்ணை எடுத்து உங்களுடைய வீட்டு முன்பு கொஞ்சம் தள்ளி நீங்க போடலாம். அப்படி இல்லை உங்களுடைய வீட்டுல ஏதாவது செடிகள் வச்சிருக்கீங்கன்னா அந்த இடத்துல போடலாம். இல்லைங்க சாமி எதுவுமே இல்லைன்ற போது அந்த அந்த மண்ணை தண்ணீர்ல போட்டு நீங்க கீழே ஊத்தி விட்டுருங்க. அது எங்கனாலும் செய்யலாம். இப்ப எந்த விஷயங்கள்ல எதை செஞ்சாலும் சரிங்க, இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நன்மைகள் நடக்கும். எதிர்பார்த்தது போல் வாழ்க்கை மாறி நல்லது நடக்கும்னு நினைச்சீங்கன்னா இப்படிப்பட்ட விஷயத்த தாராளமா செஞ்சு பாருங்க.
இது உங்களுடைய வாழ்க்கையவே முழுமையாக மாற்றி நன்மைகள் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். நினைச்சது போல் வாழ்க்கை அமையணும்னு நினைக்கிறவங்க தாராளமா செய்யுங்க. இல்லைங்க அப்படின்னு நினைக்கிறவங்க செய்ய வேண்டாம். கட்டாயப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது யாரையும். நம்பிக்கையுடனும் முழுமையான மனசோடும் செஞ்சுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை இது முழுக்க மாற்றி நன்மைகளை தான் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதனால விருப்பப்பட்டா செய்யுங்க, இல்லைன்னா வச்சுங்க. யாரும் யாரையும் கட்டாயப்படுத்தக்கூடாது. அதை முதல் ஒரு விஷயமா நீங்க பாத்துக்கணும். நம்பிக்கையோடு செய்து வாருங்கள், நல்லது நடக்கட்டும். நம்பிக்கையோடு செய்தால் நல்லது நடக்கும். நன்றி.